இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சபை கூட்டத்தில் சகோதரன் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ராபோஜனம். நம்ம வந்து சபை கூடுதல் வீட்டில் பண்ணுறோம், சரி ஓகே. தசமபாகங்கிறது நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கணும், விதவைகள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், சரி ஓகே. அப்போ ராபோஜனம் எடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ராபோஜனம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் தான் அதை நம்ம எடுக்கலாமா, எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது இயேசு வந்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஸோ அது எப்படி நிறைவேற்றினார் அப்படிங்கிறதுல ஒன்று இந்த வந்து ராபோஜனம். அதாவது பழைய ஏற்பாட்டில் பஸ்கா அப்படின்னு இருந்ததை தான் ஆவிக்குரிய பிரகாரமாக ராபோஜனமாக மாற்றுறாரு. அதாவது நியாயப்பிரமாணத்தில் செய்யக்கூடிய மாம்சப்படியான ஒவ்வொரு கிரியைகளையும் இயேசு வந்து ஆவிக்குரிய பிரகாரமாக அதை நிறைவேற்றார். அதில் ஒன்று தான் பஸ்கா. அது எப்படின்னு பார்க்கலாம். பஸ்கானா அப்படி என்ன அப்படின்னா, நம்ம வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த அடிமையாக இருந்தாங்க, பார்வோனுக்கு அடிமையாக இருந்தாங்க. அப்படி அடிமையாக இருந்தவங்கள மோசேயை கொண்டு பலத்த செய்கையோடு பலத்த அற்புதங்களோடு அந்த வாதைக்கு தப்ப பண்ணி, எகிப்திற்கு உண்டான வாதையிலேருந்து தப்ப பண்ணி மீட்டு வனாந்தரத்தின் வழியாக நடத்தி கானான் தேசத்தை கொடுக்குறாரு. அப்படி கானான் தேசத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட இஸ்ரவேலர்கள் வந்து இதை நினைவு கூறும்படி அந்த பஸ்காவை அனுசரிக்காங்க. ஸோ அப்போ பஸ்காவை எப்படி புசிக்கணும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிறபடி ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளணும், அதுக்கு ஒரு வயசு இருக்கணும், பழுதற்றா இருக்கணும், ஆணாக இருக்கணும், அது குடும்பத்தில் ஒரு 6-7 பேர் இருக்கணும். அப்படி 2 பேர் 3 பேர் மட்டும் தான் இருந்தாங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்களையும் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து 10ஆம் தேதி அந்த ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளணும். 14ஆம் தேதி சாயங்காலம் அந்த ஆட்டுக்குட்டியை அடிக்கணும். அப்படி அடிக்கும்போது அதோட ரத்தத்தை நிலக்காலில் பூசணும். ரெண்டாவது அதை நெருப்பில் சுட்டு தான் சாப்பிடணும், மீதி எதுவும் வைக்கக்கூடாது. அப்படி மீதியாக இருந்தாலும் அதை நெருப்பில் சுட்டணும். அப்படி அதை புசிக்கும் போது அரையில் கச்சை கட்டிக்கொள்ளணும், கையில் வந்து தடி பிடிச்சிக்கொள்ளணும், அப்புறம் பாதரட்சியை துடைத்துக்கொள்ளணும். இப்படி தீவிரமாக அதை புசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி அவங்க புசித்த நேரத்தில் தான் தேவன் வந்து எகிப்து தேசமெல்லாம் கடந்து போய் அந்த வாதையை அனுப்புனார். யார் வீட்டு நில வாசலெல்லாம் அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்துச்சோ அவங்க தப்பிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதை நினைவு கூறும்படி தான் இந்த பஸ்காவை கொண்டாடுவாங்க. ஸோ இதோட அர்த்தம் என்ன, இது என்ன அப்படின்னு அப்போ இருக்கிற இந்த ஆராதனையோட பொருள் என்ன அப்படின்னு அப்போ இருக்கிறவங்க பிள்ளைங்க கேட்டால், தேவன் வந்து நம்மளோட முன்னோர்களை இந்த மாதிரி வாதையிலேருந்து தப்பு பண்ணி நமக்கு அற்புதங்களோடு அதிசயங்களோடு இங்கே கூட்டு வந்தார் அப்படின்னு சொல்லணுமா. ஸோ நானே கர்த்தர் என்று அவர்கள் அறியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கர்த்தருடைய பஸ்காவை புசிச்சாங்க. ஸோ அது எதற்காகனா, மாம்சத்தின்படி அடிமையாக நம்ம இருந்தோம், அந்த பார்வோனுக்கு அடிமையாக இருந்தோம், அந்த எகிப்து தேசத்துக்கு அடிமையாக இருந்தோம். ஸோ அதை மீட்டு கொண்டு வந்ததுனால அதை நினைவு கூறும்படி செய்யணும் அப்படிங்கிறாரு. ஆனால் ஏசப்பா இப்போ என்ன சொல்கிறாரு, பாவத்துக்கு அடிமையாக இருந்தீங்க, அதனால் நீங்கள் மரணத்துக்கு அடிமையாக இருந்தீங்க, உங்களை நான் இப்போ மீட்டெடுக்கிறேன். ஸோ இப்போ என்ன நினைவு கூறும்படி நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிறாரு. அதாவது இந்த ராபோஜனத்தை புசிக்கும் போது பேதுரு கேட்குறான், எங்கே நம்ம அந்த ராபோஜனத்தை புசிக்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கீங்க கேட்கும்போது அவர் சொல்லுவார், நகரத்துக்கு போ, அங்கே தண்ணீர் குடம் சுமந்துட்டு வரதை அவர் ஒருத்தன் சுமந்து வருவான், அவன் பின்னாடி போ, அவங்ககிட்ட கேளு, அவன் ஒரு மேல் வீட்டு அறையை காமிப்பான் அப்படிம்பார். விஸ்தாரமான மேல் வீட்டு அறையை காமிப்பான், அங்கே ஆயத்தம் பண்ண அப்படிம்பார். ஏன்னா அங்கே மேல் வீட்டு அறையை, இந்த விஸ்தாரமான அறை அப்படின்னா அங்கே 12 அப்போஸ்தலர் இருக்காங்க, இயேசுவோட 13 பேர். ஸோ அவங்க எல்லோரும் புசிப்பாங்க. அப்படி புசிக்கும் போது